வணக்கம் சேலம் நண்பர்களே, இன்றைக்கி மினி பிளாக் சீரீஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊர் சேலம் மாவட்டத்தில் இருக்க குஞ்சாண்டியூர், அதுக்கப்புறம் கோனூரில் இருக்கிற சென்றாய பெருமாள் கோயில் தேர் திருவிழா தாங்க. அவ்வளோ சிறப்பாக வந்து இந்த ஒரு தேர் திருவிழா இருக்கும். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா, குஞ்சாண்டியூர்லேருந்து கோனூர் போகிற வழியில் சென்றாய பெருமாள் கோயில் இருக்குது. அதை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஏரி, அதை கிராஸ் பண்ணிட்டு போகும்போது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் பிக் பண்ணிக்கிட்டு அந்த கரையோரத்தில் அப்படியே போகக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கூட்டம் நெரிசல் பயங்கரமாக இருந்தது. வண்டி அப்படி நவுத்திக்கிட்டு உருட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட நண்பர் வெங்கட்டையும் சந்தித்தோம். வெங்கட்டை சந்திச்சுட்டு இதுக்கப்புறம் போய் ட்ரோன் ஷாட்ஸு, நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஏரியிலேருந்து தேரை இறக்கி தண்ணிக்குள்ளே ஆட்டமான ஆட்டம், அலப்பறையான அலப்பறம், பயங்கரமான விளையாட்டுகள் உள்ள விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு மினி விளாக் சீரியஸ். அறுபதாயிரம் நண்பர்கள் நெருங்கிட்டு இருக்கும். இன்னும் உங்களோட சப்போர்ட் வேணும். இந்த தேர் திருவிழாவுக்கு யார் யாரெல்லாம் வந்தீங்கன்னு கீழே கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊர் நண்பர்களுக்கு அனைவருக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். மோர் தென் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் ட்ரோன் ஷாட்ஸ் நிறைய வந்து த்ரீ சிக்ஸ்டி வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.